கட்டாரில் ஒரு முக்கியமான ஒரு ஏரியா ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். இதில் பேர் வந்து என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல பேர் வந்து ஜுமைலியான்ற ஒரு இடம் ஒன்று, பாலைவன பகுதி. சும்மா சாதாரண பகுதியெல்லாம் இல்லை, இது ஒரு வகையான பாலைவன பகுதி. கொஞ்சம் தூரம் கத்தார் டவுன்ல இருந்து, கத்தார் பஜார்ல இருந்து மிச்சம் தூரம் அமைந்துள்ள ஒரு இடம்தான் இது. இங்கே கொஞ்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமம், இது ஒரு கிராமம். ஒட்டகம், குதிரை அதில் வளர்த்து அப்படின்ட்டு இருக்கிற ஒரு கிராம பகுதி தான் இது. அந்த இடத்துக்கு தான் வந்தது. இதுக்கு முன்னாடியும் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். முன்னாடியும் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். சீட் பெல்ட் போடலை. ஒட்டக பண்ணை, குதிரை பண்ணை, விவசாயம் அப்படி செய்கிற இடம் உண்டு. இதெல்லாம் ஒட்டகம், அந்த ஒட்டகம், குதிரை, குதிரை இருக்கு, குதிரையில் இருக்கக்கூடிய இடம். அங்கே பாருங்க, ரோட் க்ளோஸ் பண்ணியிருக்கான். நம்ம அடையாள போவோம். என்ன இதெல்லாம் ரூமு ஒன்றாலாம் இருக்குது. ரோட்டெல்லாம் உடஞ்சிருக்கு. மெது மெதுவாக தான் போகணும். இது பழைய கட்டிடம் உண்டு, அந்த காலத்தில் வாழ்ந்துக்கிறாங்க போல. ஓ, பழைய கட்டிடம். இங்க பாருங்க என்னமா இருக்குது. தானே வாழ்றாக. குதிரையெல்லாம் இருக்கு, விலங்குமே தெரியாது. பார்ப்போம் ஜூம் பண்ணி. குதிரை வளர்க்கக்கூடிய இடங்கள், குதிரை அப்படி பல இடங்கள் இருக்கீங்க.
இதுக்கு முன்னாடியும் இங்கே வந்திருக்கிறேன், video எடுக்க கிடைக்கல. இப்போ தான் video எடுக்கப்படுது. இந்த இடத்த video எடுக்கல, எடுத்திருக்கிறேனோ என்ன தெரியாது. இது அந்த இருக்குது. அது வந்து இது பெருநாள் டைமில் வந்து தொழக்கூடிய இடம்னு நினைக்கிறேன். இதான் விளங்குற கட்டடம். சரியாது. பெருநாள் தொழுகை தொழக்கூடிய இடம் தானே. தனியாக அதுக்குன்ற ஒரு இடம் ஒன்று இருக்கும் தொழுகிறதுக்கு வருவாங்க. இந்த இடத்த பாருங்க மாதிரி இது ஒரு கிராம பகுதி. கத்தாரில் மிச்சம் தொங்கல்ல இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் வந்து கத்தாரில் நிறைய இடங்கள்ல பாலைவன பகுதியில் இருக்கக்கூடிய இடம்னு நினைக்கிறேன். அக்கமடேஷன் தங்குற அக்கமடேஷன் இருக்கலாம். இருக்கலாம். ரவுண்ட் இருக்கு. சூப்பர் மார்க்கெட், கடை, சின்ன அருகி பெட்ரோல் ஷெட்டும் இருக்கு. Good petrol shed. அதில் உள்ள கடைகள், ஷெட்டு எல்லாம் இருக்கு. இதில் உள்ளவங்க எங்கே தங்குவாங்க? டிரான்ஸ்போர்ட்லாம் அக்கமடேஷன் இங்கே எடுத்து கொடுத்துருப்பாங்கண்ணா. பாலைவனம் தாண்டி பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. தொலை போகிறேன்டா போய்த்து கொள்ளையல் போல. பழைய பள்ளிவாசல், பழைய பள்ளி ஒன்று இருக்குது.
போக்குவரத்து இங்கே ஆரம்பத்தில் வந்து இந்த ரோட்டெல்லாம் இருந்திருக்காது. அப்போது என்ன செய்வாங்க, ஒட்டகம் மேய்க்கக்கூடியவங்க, குதிரை மேய்க்கக்கூடியவங்க வந்து அந்த பள்ளியில் ரெஸ்ட் எடுத்துட்டு தொழுவிட்டு போவாங்க. நீ அப்படி போகக்கூடிய வாய்ப்பில் அதை தயார் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இடம் விளங்குது பார்த்தா. இது எப்படி இடம்? தனிக்கரை. அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட கத்தார் அவ்வளோ அந்த தூரம்ன்றதுக்குன்னா கத்தாரை பொறுத்த அளவுக்கு அது தூரமான இடம். அதாவது 70 கிலோமீட்டர் டவுன் இருக்கிற இடம், டவுன்லேருந்து தோஹாவிலேருந்து 70 கிலோமீட்டர் தூரம். பாலைவனம், பாலைவனம், பாலைவனம் என்றால் பாலைவனம் அல்ல, இது பாலைவனம் மாதிரி, பாலைவனம் மாதிரி கல் தான், தனிக்கரை கல், சின்ன சின்ன கல். இதுல எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடக்க இயலாது. கல் இது போட்டுட்டு தான் நடக்கணும். ஃபுல்லாக கல், சின்ன சின்ன கல், உங்களுக்கு விளங்குமே தெரியாது. கல் தான் இது. எப்படி இடம்? 120 ஸ்பீடுக்கு போகிறேன். 120 ஸ்பீட் தான் இதில் மேக்ஸிமம் அளவு. கேமரா ஃபிட் பண்ணிருக்காங்களோ ஒரு இடத்துல. அதை ஸ்பீடாக கூட ஓடணும்னா கேமரா படும். கேமரா பட்டால் 500 ரியால். 500 ரியால் எங்கே போகிற? நம்ம உழைக்கிற காசு அப்படியே கட்ட வேண்டியதுதான் ஃபைன். இது சின்ன மஸ்ஜித் ஒன்று இருக்கின்றாவோ, பள்ளியும் இருக்குது. பக்கத்தில் என்ன இது விளங்குது, தண்ணி எடுக்கிற இடம் போல விளங்குது. கஹரமா மாதிரி தான் எரியாது. வர்றதுக்கு 58, 120. ஃபோன் கையில் வச்சுருந்தாலும் இங்கே பெல்ட், சீட் பெல்ட் போடாட்டி ஃபோன் கையில் வச்சுருந்தாலும் கேமரா அடிக்கும். இங்கே செட் பண்ணிக்கிறாங்களோ சரியா. கொஞ்சம் பஜார் அந்த முக்கியமான இடங்கள்ல இருக்கும். அப்படியே ஒரு வளவு மாதிரி பார்க்கறதுக்கு. video எப்படி எடுத்திருக்கணும் தலை. இப்போதான் ஒழுங்கான video எடுப்பட போகுதுன்னு.
நேராக எடுத்துட்டேன். ஜாயின் பண்ணி விட வேண்டியதுதான், செய்ய வழி இல்லை. ஃபோன் பார்க்க இருந்தாங்க. சஹனியா சஹனியா தொலைதூரம். 3 மணி ஆகிவிட்டது. 5 ஆர்டர் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணிருக்கிறோண்டாலும் 25ஆம் தேதி சம்பளம்.